Hello friends, welcome to my YouTube channel. எங்கள் வீட்டில் ரெண்டு குட்டீஸ் இருக்காங்க. அவங்களுக்கு லன்ச் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். சிம்பிளாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புதினா சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புதினா வந்து நம்ம உடம்புக்கு நல்லா புத்துணர்ச்சி தரும். அது மட்டும் இல்லாமல் செரிமானத்திற்கும் நல்லது. மற்ற வெரைட்டி ரைஸை விட இது கொஞ்சம் டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் ரைஸ் எடுத்து நல்லா வேக வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுங்க. நல்லா உதிரி உதிரியாக. புதினா சாதம் செய்கிறதுக்கு புதினா நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு மிக்ஸி ஜாரில் எடுத்து நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி தேவையான அளவு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டுங்க. நம்ம பசங்க எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா நான் ஒன்று தான் போட்டிருக்கேன். எங்கள் பசங்க காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, அதனால் ஒன்று போட்டிருக்கேன். இன் இஞ்சி தேவையான போட்டுங்க. புளி நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்துக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டு தண்ணிலாம் ஊற்ற வேணாம், தண்ணி ஊற்றாம அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் சட்டி எடுத்து வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் எல்லாம் ரொம்ப பசங்களுக்கு சேர்க்க வேணாம், ஆயிலெலாம் நிறைய சேர்க்க வேணாம். தேவையான அளவு சும்மா நான் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. கடலப்பருப்பு, கடுகு, உளுந்து போட் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பட்டை மிளகா வந்துட்டு தேவைன்னா போட்டுக்கோங்க. தேவைன்னா போட்டுங்க, இல்லைன்னா வேணாம். கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை எடுத்து ஊற்றி நல்லா ஊற்றிட்டு வதக்குங்க. நல்லா ட்ரை ஆகிற வரைக்குமே அந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்குங்க. இந்த ரைஸ் வந்துட்டு நம்ம வீட்லேயே கொஞ்சம் ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். நம்ம இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஈஸியாக செய்யலாம். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வேறு மாதிரி ஒரு டேஸ்ட்டில் கிடைக்கும் புதினா சாதம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் ட்ரை ஆனதுக்கப்புறம் சாதத்தை போட்டு நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். அப்போ தான் நமக்கு உதிரி உதிரியாக சாப்பா சாப்பாடு கிடைக்கும். இப்போது புதினா சாதத்துக்கு சைட் டிஷ் வந்துட்டு நான் பீட்ரூட் செஞ்சுருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்கேன். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பீட்ரூட் வந்துட்டு செதுக்கி செய்கிறத விட இந்த மாதிரி கட் பண்ணி அவங்களுக்கு தாளித்து கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க பசங்க. எங்கள் பசங்க இந்த மாதிரி சாப்பிடுவாங்க, அதனால் இந்த மாதிரி செஞ்சுருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.